ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் இருநூறு லிட்டர் நீர்மோர், லெமன் சாதம், தயிர் சாதம், பீட்ரூட் பொரியல், பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் ஆகியவை மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜ நகர், பாளையங்கோட்டையில் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் கணபதி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், தச்சநல்லூர். டாக்டர் கணபதி சார், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை, நாகர்கோவில். உயர்திரு சேர்மன் நினைவில் வாழும் திரு மகாராஜா பிள்ளை ஐயா அவர்கள் நினைவு பணிக்குழு உறுப்பினர்கள், குடும்பத்தார்கள். உயர்திரு ரெகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ், யுஎஸ்ஏ. உயர்திரு பாலமோகன் சார் அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற சுந்தர்ராஜன் ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.